மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் எல்லாமே இயக்குது. சில பேருக்கு வந்து லவ் பண்ணணும்னு தோணும். வயதிற்கேற்ற மாதிரி விருப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். நிறைய பேருக்கு விருப்பங்கள் வந்து எனக்கு பொருள் சம்பந்தப்பட்ட விருப்பம் அதிகமாக இருக்கும், எனக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விருப்பமாக அதிகமாக இருக்கும், எனக்கு கௌரவம் வேணும்னு ஒரு விருப்பம் இருக்கும், பதவி சம்ம நல்லா வேணும் எனக்கு பதவி, பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா வேணும்னு விருப்பம் இருக்கும், புகழ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விருப்பம் அதிகமாக இருக்கும் சில பேருக்கு.
கரெக்ட். ம் ம் பதவி, புகழ்.
சில பேருக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மனசு எதை இயக்குகிறது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் வந்து எல்லா விதமும் நட நடக்க நடக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லலாம். இப்போது கிரக ரீதியாக இணைவு என்னத்தை சொல்லும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதே மாதிரி இப்போ வயதனுடைய லக்னம் எதை இயக்குகிறது அப்படின்றத வச்சு நம்ம பேசலாம். ஓகேங்களா?
ரெண்டு ஃபேக்டர் சொல்கிறீங்க. ஒன்று வந்து ஐந்தாம் பாவகம், ஏஎல்பிக்கு ஐந்தாம் பாவகத்தையும் கிரக இணைவுகள் எப்படி இருக்குன்றதை பொறுத்தும் இது நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போது மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்குவோம்.
ஆ ஓகே.
இப்போ ஐந்தாம் பாவகம் Simmam,
ஆமாம், Simmam. இப்போ மேஷ லக்னம்னா மனசு அப்படின்னு சொல்லப்படுன்ற பாவமே வந்து ஐந்தாம் பாவம் அப்படின்னு. இவங்கள் வந்து பரந்த மனப்பான்மை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமா? இருக்கும். அது இல்லாமல் இவங்கள் பொன் பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்கக்கூடிய, எனக்கு வீடு வேணும், வண்டி வேணும் அப்படின்ற மாதிரி தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் வயப்படுதல், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி இருக்கும்.
வயசுக்கு தகுந்த மாதிரி.
வயசுக்கு தகுந்த மாதிரி அது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ALP லக்னத்துக்கு ஐந்தாம் பாவ அதிபதி இந்த சூரிய பகவானாக இருந்தால் கௌரவம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைப்பாங்க சாதாரணமாகவே.